இந்த உலகத்திலேயே மோஸ்ட் டேஞ்சரஸ் விமான ஓடு பாதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 10 ஓடு பாதைகள் இருக்கு. அந்த 10 ஓடு பாதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மோஸ்ட் டேஞ்சரஸ், அதாவது ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகிறதுக்கும் ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கும் அதை பயன்படுத்துவாங்க. ஆனாலும் அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான பகுதியாக வந்து இருக்கு அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்திருக்காங்க. அதை பற்றின முழு தகவலும் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நாம இனிமே பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகளை நடலான்ற விஷயத்த SP2K channel வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும்ன்றதை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்ப நாம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த மோஸ்ட் டேஞ்சரஸ் ஏர்போர்ட், அதாவது ஓடுபாதை உள்ள விமான நிலையம் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய கிஸ்போன் அப்படின்னு சொல்ற இந்த விமான நிலையம் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப ஆபத்தான விமான நிலையம். ஏன்னு வந்து கேட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த ஃபிளைட் ஓடு பாதையில வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்கு. அதாவது ட்ரெயின் வந்து இந்த ஓடு பாதையில கிராஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விமானம் வரப்போ அதை மெயின்டைன் பண்ணணும், ட்ரெயின் வரதா பார்க்கணும். ட்ரெயின் வர்றப்பெல்லாம் ட்ரெயினை ஸ்டாப் பண்ணி விமானம் வந்து போயிடும். விமானம் போனதுக்கு பிறகு ட்ரெயின் வந்து போகும். ஸோ அந்த ஓடு பாதையின் குறுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்குங்க. அது கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான எல்லா விஷயமும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்கன்றது விஷயம் இல்லை. ஆனால் இந்த விமான ஓடு பாதை நடுவே, அதாவது குறுக்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து போகும், ட்ரெயினோட ட்ராக் இருக்கு அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படும். இதனால தான் முதலாவது இடத்துல நியூசிலாந்து இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய கோர்ஸ்வெல் ஆல்டிபோர்ட் அப்படின்னு சொல்ற இந்த ஏர்போர்ட் தான். ஸோ இந்த ஏர்போர்ட் எதுக்காக வந்து ஆபத்தான ஏர்போர்ட் சொல்றாங்க கேட்டீங்கன்னா இது முழுக்க முழுக்க இந்த ஏர்போர்ட்டை சுற்றிலும் பனிமலை, அதாவது அந்த ஏர்போர்ட்டோட ஓடு பாதையே பனிமலையில தான் அமைச்சிருக்காங்க. இதனால என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா உடனுக்குடன் அங்க வந்து பாத்தீங்கன்னா பனி பொழிவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதனால விமானங்கள் இறங்குறதுலயும் ஏறதுலயும் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா நீங்க நல்லா பார்த்துருப்போம், நார்மலா போற கார் கூட பாத்தீங்கன்னா ரோட்ல வழுக்கி கிராஸா போய் பெரிய பெரிய விபத்துகள் ஏற்படும். எல்லாருமே பார்த்துருப்போம், நிறைய ஃபன்னிஸ் வீடியோவோட பார்ப்போங்களா, அது மாதிரி விஷயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும். ஸோ இதனால அந்த விமான ஓடு பாதையை உடனுக்குடன் கிளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நார்மல் வாட்டரை வந்து அங்கே ஊற்றி அதை வந்து ஐஸ் கட்டி கன்வெர்ட் ஆகாம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பெரிய ஆபத்து வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் இந்த பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட் மோஸ்ட் டேஞ்சரஸ் ஏர்போர்ட் ஓடு பாதையா இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய ஏர்போர்ட், இந்த ஏர்போர்ட்டும் நியூசிலாந்து தான் இருக்கு. இந்த ஏர்போர்ட்டோட பேர் பார்த்தீங்கன்னா வெல்லிங்டன் விமான நிலையம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ஏர்போர்ட் என்ன ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா பீச், அதாவது கடல் கரைக்கு மேலேயே இதோட ஓடு பாதை இருக்கு. ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு வரவங்களாம் குளிச்சுட்டு இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அவங்க அந்த பீச்சை ஒட்டினா மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்டு. ஸோ கடல் மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா அது லேண்ட் ஆகிறதுக்கும் டேக்கப் ஆகிறதுக்கும் பாதி இடம் வந்து கடலை தான் பயன்படுத்தணும். ஸோ கடலோட தரை மட்டத்துக்கு வந்த பிறகுதான் லேண்ட் ஆக முடியும். அந்த அளவுக்கு ஆபத்தான விமான நிலையமாக இருக்கு. அதனாலதான் மூன்றாவது இடத்தை நியூசிலாந்து இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட் வந்து பிடிக்குது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கன்சாய் சர்வதேச விமான நிலையம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கு. ஜப்பான்ல இருக்கக்கூடிய இந்த விமான நிலையம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கடல் மீது தான் இந்த விமான நிலையமே இருக்கு. அதாவது சுத்திலும் கடல், கடல் மேலதான் இதை கட்டமைச்சுக்கிறாங்க. கடல் மேல இருக்கக்கூடிய ஒரே விமான நிலையம் அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். ஜப்பான்ல இருக்கக்கூடிய இந்த கன்சாய் விமான நிலையம் தான் பார்த்தீங்கன்னா முழுக்க 100% கடல் தான். கடல் மேலதான் இதோட ஓடு பாதையை அமைச்சிருக்காங்க. கடல் மீது தான் நம்ம லேண்ட் ஆகணும், கடல் மீது தான் நம்ம டேக் ஆஃப் ஆகணும். அந்த அளவுக்கு இந்த விமான ஓடுதளத்தை அமைச்சிருக்காங்க. ஸோ இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஆபத்தான வந்து விமான நிலையமா இது பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய விமான நிலையம் செயின்ட் பார்த்தலேமி அப்படின்ற இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குஸ்டாப் 3 விமான நிலையம். இந்த விமான நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மலை இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா அதாவது கடற்கரை ஒட்டுனா மாதிரி அங்க வந்து பார்த்தீங்கன்னா மலைகள் எக்கச்சக்கமா இருக்கு. அந்த பகுதியில தான் இவங்களுடைய ஓடுபாதை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த ஓடுபாதைக்கு எதிராகவே பார்த்தீங்கன்னா செங்குத்தான பெரிய மலை இருக்கு. ஸோ கடலும் இருக்கு. கடலையும் தாண்டணும், அந்த மலையும் வந்து இவங்க தப்பிக்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆபத்தான விதத்தில் தான் இந்த ஓடுபாதை இருக்கு. இங்க வேற வழியே இல்லை. அதனாலதான் அந்த இடத்துல ஓடுபாதையை அமைச்சிருக்காங்க. ஸோ ஃபிளைட் இறங்குறதுக்கும் ஏறுறதுக்கும் அந்த இடத்த பயன்படுத்தி ஆகணும். இதனாலதான் இதுவும் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஓடுபாதையா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய விமான நிலையம் செயின்ட் மார்டன் அப்படின்ற இந்த நாட்டில் தான் இருக்கு. இது வந்து பல குட்டி தீவுகளை அடங்கிய நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த நாடே ஒரு குட்டி தீவு தான். ஸோ இதுக்காக வந்து அந்த நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு குட்டி தீவுல அவங்க வந்து விமான ஓடுபாதையை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த விமான நிலையத்தின் பேரு ஜூலியானா அப்படின்னு சொல்லி இந்த விமான நிலையத்துக்கு பேர் அமைச்சிருக்காங்க. சர்வதேச விமான நிலையம் இது. சுத்தி வந்து கடல், தீவுகள் வந்து அதாவது நிலங்கள் வந்து அங்க சிதறி கிடக்கிற மாதிரி இருக்கும். அதில் தான் இந்த விமான நிலையத்தை அமைச்சிருக்காங்க. ஸோ விமான நிலையம் விமானம் லேண்ட் ஆகிறதும் டேக்கப் ஆகிறதும் அந்த குறிப்பிட்ட தருணத்தில் நடந்தே ஆகணும். இல்லைன்னா கண்டிப்பா பெரிய விபத்து ஏற்படும். அப்படிதான் இந்த ஓடுபாதையை வந்து அமைச்சிருக்காங்க. இதனால தான் இதுவும் மோஸ்ட் டேஞ்சரஸ் ஓடுபாதையா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய ஏர்போர்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்துல இருக்கக்கூடிய நர்ச்சுவாக் அப்படின்னு சொல்ற இந்த விமான நிலையம் தான். ஸோ கிரீன்லாந்துல இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதாவது தட்பவெப்பநிலை வந்து உடனுக்குடன் மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது திடீர்னு மழை வரும், திடீர்னு வந்து பனியா இருக்கும், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சூறாவளி ஏற்படும். இப்படி இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட் அதுலயும் இது ஒரு குட்டி தீவு, மலை முகடுக்கு நடுவுல டொக்குல, அதாவது பள்ளத்தாக்கு சொல்லுவாங்கல்ல, அங்கதான் இது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ காற்றுடைய தன்மை மாறிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பா ஃப்ளைட்டோ ஹெலிகாப்டரோ லேண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஆபத்தானதுல தான் இந்த ஏர்போர்ட் இருக்கு. இதனால தான் இது ஏழாவது இடத்தை பிடிக்குது.
எட்டாவது இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டை பார்க்கலாம். ஸ்காட்லாந்துல இருக்கக்கூடிய பாரா சர்வதேச விமான நிலையம். இந்த விமான நிலையம் இருக்கிறதுலே இந்த உலகத்திலே வித்தியாசமான விமான ஓடுபாதை கொண்ட விமான நிலையமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க விமான ஓடுபாதையே பீச் தாங்க. ஸோ அந்த பீச் மண்ணுல தான், அதாவது மணல டைரக்டா அவங்க மணல்ல தான் அந்த ஃபிளைட்டை லேண்ட் பண்ணுவாங்க. அளவுக்கு அதிகமாக இங்கே வந்து விமானங்கள் வந்து வராது. சின்ன குட்டி நாடு. ஸோ அதனால டைமிங்க்கு தான் வரும். அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கடல் நீர் உள்வாங்கும் பட்சத்தில், அதாவது நீர் வந்து உள்வாங்கிடும், அப்போ அங்கே வந்து ஒரு கிரிப் தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அந்த டைம்ல மட்டும்தான் இங்கே லேண்ட் பண்ண முடியும். அதுக்காக டைமிங் பிரகாரம் தான் இங்கே ஃப்ளைட் வந்து போகும். ஸோ ஒவ்வொரு முறையும் அங்கே இருக்கக்கூடிய வானிலை தட்பவெப்ப நிலைக்கு வந்து தகவல் உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் ஃப்ளைட்டை வந்து லேண்ட் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு போயிட்டா அன்னைக்கே நம்ம டேக்கப் பண்ண முடியாது. மறுநாள் அதே மாதிரி சூழ்நிலை உருவானா மட்டும்தான் ஃப்ளைட்டை நம்ம டேக்கப் பண்ண முடியும், அதே மாதிரி லேண்ட் பண்ண முடியும். கிட்ட போயிட்டு கூட நம்மளால அங்க சூழ்நிலை சரியில்லை சொன்னா, கடல் நீர் உள்வாங்கலைன்னு சொன்னா, அதாவது பீச்சில் மண் வந்து இறுகமா இல்லை அப்படின்னு சொன்னா ஃப்ளைட்டு நம்ம திரும்பி தான் வந்தாகணும் அப்படின்ற சூழ்நிலை தான் இருக்கு. இதனால தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்தை பிடிக்குது. முக்கியமான விஷயம், ஸ்காட்லாந்துல இந்த ஏர்போர்ட்டு முழுக்க முழுக்க பீச் கரையோரம், அதாவது பீச்சோட கரை தான் ஏர்போர்ட்டு. ஸோ ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அண்டை நாடான நேபாளத்தில் தான் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3500 ஹைட்டு மலை உச்சிக்கு மேலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விமான நிலையத்தை அமைச்சிருக்காங்க. அந்த விமானத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா டென்சிங் ஹிலாரி அப்படின்னு சொல்ற இந்த விமான நிலையம் தான். 3000 அடி வந்து ஹைட்டு. எனக்கு சொல்லும் போதே அது சிக்கலா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ ஹைட்டு. டேக்கப் ஆகி ஃப்ளைட் வந்துச்சு சொன்னா கரெக்டாக டேக்கப் ஆகணும். டேக்கப் ஆகணும்னா 3000 அடி பள்ளத்துல விமானம் வந்து விழுந்துரும் அப்படின்ற சூழ்நிலை தான் இருக்கு. ஸோ நம்ம ஹாலிவுட் மூவிலாம் பார்ப்போம் இல்லைங்களா, டேக்கப் ஆனால் பின்னாடி பூகம்பம் வந்துகிட்டே இருக்கும், உடஞ்சிட்டே வரா மாதிரி அப்படியே ஃப்ளைட் வந்து பள்ளத்துல விழுந்து டேக்கப் ஆகும். அது மாதிரி இருக்கு. பயங்கரமா இருக்கு, பிரம்மாண்டமா பார்க்கறதுக்கே ரொம்ப பயத்தை ஏற்படுத்தக்கூடிய இதெல்லாம் நேபாளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட் இருக்கு. ஸோ இதனால தான் மோஸ்ட் டேஞ்சரஸ் ஏர்போர்ட் லிஸ்ட்ல நேபாளமும் இருக்கு. இறுதியா வந்து பாத்தீங்கன்னா டச்சு கரீபியன் தீவு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா சுவான்சோ இ ராஸ்கின் அப்படின்ற இந்த ஏர்போர்ட். டச்சு கரீபியன் தீவுல வந்து இந்த ஏர்போர்ட் இருக்கு. இந்த ஏர்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா இது நேபாளம் வந்து பாத்தீங்கன்னா 3000 அடி ஹைட்டு, கீழே ஃபுல்லா பள்ளம் தான். ஆனா இது அதோட ஸ்பெஷல் ஏன்னு கேட்டீங்கன்னா 3500 அடி ஹைட்டு மலை உச்சியில தான் இந்த ஏர்போர்ட் இருக்கு. ஆனா கீழே பெரிய கடல் இருக்கு, மலையும் கடலும் கலந்த மாதிரி இருக்கு. ஸோ இங்க ஃபிளைட்டு லேண்ட் பண்றதும் டேக்கப் பண்றதும் பாத்தீங்கன்னா அகந்த பள்ளம், அதாவது கீழே விழுந்தா சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பள்ளம் தான் இருக்குது. ஃப்ளைட்டை லேண்ட் பண்றது இங்க ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடல் காற்று எப்போ வேணாலும் திசை மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த ஏர்போர்ட் இருக்கு. ஸோ லேண்ட் பண்றதும் டேக்கப் பண்றதும் ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல இந்த உலகத்திலே பெஸ்ட் ஏர்போர்ட், அதாவது கிளீன் ஏர்போர்ட், கிளீனஸ்ட் ஏர்போர்ட், அதாவது சுத்தமான ஏர்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய டோக்கியோல இருக்கக்கூடிய ஹனேடா அப்படின்னு சொல்ற சர்வதேச விமான நிலையம். இந்த விமான நிலையம் தான் உலகத்திலேயே சுத்தமான விமான நிலையம் அப்படின்ற விருதை பெற்றிருக்கு. இப்போ வரைக்கும் அந்த விமான நிலையம் தான் உலகத்திலே சுத்தமான விமான நிலையம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்திலே மோஸ்ட் டேஞ்சரஸ் ஏர்போர்ட் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அதே போல இந்த உலகத்திலே சுத்தமான ஏர்போர்ட் எந்த நாட்டுல இருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு நினைச்சா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நடப்படும் அப்படின்ற விஷயத்த இந்த பதிவு மூலியமா நான் தெளிவுபடுத்திக்கிறேன். இனிமே வரக்கூடிய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நாங்க நடுவோம் எங்க சேனல் மூலியமா. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலோடும் நல்ல பதிவோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.